அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் சந்திப்பு பகுதி 10 இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தி முஸ்லீமில் 156வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸில் மறுமை நாளில் அல்லாஹ் தாலா இவர்களிடத்தில் பேச மாட்டான், இவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று சொல்லிவிட்டு அவர்களில் ஒருவன் விபச்சாரம் செய்யும் கிழவன் என்ற ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே விபச்சாரம் என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட அருவருக்கத்தக்க ஒரு செயலாகும் என்றும் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கவே கூடாது என்பது திருக்குர்ஆனின் கண்டிப்பான அறிவுரையாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் 17வது அத்தியாயத்தில் 32வது வசனத்துல சொல்றான், வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள், அது வெட்கக்கேடானதாகவும் தீய வழியாகவும் இருக்கிறது. அதனால்தான் விபச்சாரத்தை நோக்கி அழைக்கும் பல்வேறு காரணிகள் கூட இந்த மார்க்கத்தில் தடுக்கப்பட்டுள்ளது. அதாவது புகாரிலே வரக்கூடிய ஒரு செய்தி 3006வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. ஓர் ஆண் ஒரு பெண்ணுடன் தனித்திருக்க வேண்டாம். எந்த ஒரு பெண்ணும் தன்னுடன் மனம் முடிக்கத்தகாத உறவினர் ஒருவர் இருக்கும் போதே அன்றி பயணம் செய்ய வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டும் இல்லாமல் 24வது அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணி கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரிபவை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பின் மேல் போட்டுக்கொள்ளட்டும். ஆகவே மேற்கூறிய ஹதீஸ் மற்றும் குர்ஆன் வசனங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினை என்னவென்று சொன்னால், ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கக்கூடாது. தகாத பார்வை எதுவெல்லாம் விபச்சாரத்தை நோக்கி அழைத்துச் செல்லுமோ அவை அனைத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் தடுத்து விடுகிறது. மேலும் விபச்சாரத்திற்கு கடுமையான தண்டனைகளையும் இஸ்லாம் விதித்திருக்கிறது. திருமணம் ஆன நபர்கள் விபச்சாரம் செய்தால் அவர்களுக்கு மரண தண்டனையும், திருமணம் ஆகாத நபர்கள் விபச்சாரம் செய்தால் 100 கசையடியும் தண்டனையாக அளிக்கப்பட வேண்டும் என்று குர்ஆன் வசனத்தின் மூலமாகவும் தன்னுடைய தூதர் மூலியமாகவும் நமக்கு தெரிவித்திருக்கிறான். புகாரியிலே 2315வது செய்தியாகவும் தன்னுடைய திருமறையில் 24வது அத்தியாயத்தில் 2வது வசனத்தில் விபச்சாரத்தின் தண்டனையை குறித்து நாம் பார்க்கலாம். பொதுவாக எல்லா தவறுக்குமே அல்லாஹ் மரண தண்டனையை விதிக்க மாட்டான். ஆனால் சில குற்றச் செயல்களுக்கு மட்டுமே மார்க்கம் மரண தண்டனையை பரிசாக அளிக்கிறது. அதில் விபச்சாரமும் ஒன்று என்றால் இதை மார்க்கம் எப்படி பார்க்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விபச்சாரத்தில் மார்க்கம் இவ்வளவு கடுமை காட்டுவதற்கு காரணம் அது ஒட்டுமொத்த சமூகத்தையும் கலாச்சார ரீதியாக சீரழித்துவிடும் அருவருப்பான செயலாகும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த கேவலமான இழிவான செயலை ஒரு வயதான பருவத்தில், அதாவது வயோதிக பருவத்தில் உள்ள ஒருவர் செய்வார் என்றால் அவரை மறுமையில் அல்லாஹ் தஆலா சந்திக்க மாட்டான் என்று கூறுகிறான். பெரும்பாவம் என்றும் ஈமானை பறிக்கின்ற செயலென்றும் எச்சரிக்கை செய்யப்பட்ட விபச்சாரத்தை ஒரு இளைஞன் செய்தாலே அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்நிலையில் பெரும்பாலான மோக உணர்வுகள் இயல்பாகவே தணிந்துவிடும் வயோதிகத்தில் ஒருவர் இந்த குற்றச் செயலை ஈடுபட்டால் அல்லாஹ் எவ்வாறு இதை சகித்துக் கொள்வான்? ஆகையால் தான் இறைவனால் பார்க்கப்படாத நபர்களின் பட்டியலில் விபச்சாரம் செய்த முதியவனுக்கும் இடமுண்டு.